டியூஸ்டே ஈவினிங் ரிலேட்டிவ் ஒருத்தரை பார்க்க வேண்டி இருந்ததுனால அவங்களுக்காக கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே வர வழியில் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலில் போய் முருகனுக்கு விளக்கேற்றிட்டு வந்தேன். செவ்வாய்க்கிழமைகளில் இந்த மாதிரி மதியான நேரத்தில் போனால் கோவிலில் யாருமே இருக்க மாட்டாங்க. மனசார நம்ம சாமியை கும்பிட முடியும். ஏன் பர்டிகுலராக செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை கும்பிடுறோம் அப்படின்னா, முருகனுக்கு உகந்த நாள் இந்த செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமைக்கு அதிபதி முருகன். முருகனை வந்து பூமிக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பூமிக்கு சொந்தமான இந்த செவ்வாய் அதிபதியான முருகனுக்கு நம்ம விளக்கு ஏற்றி சாமி கும்பிடும்போது வீடு நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதுவும் நிவர்த்தியாகி சீக்கிரமே வீடு கட்டுறதுக்கான யோகமும் அமையும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் இந்த செவ்வாய்க்கிழமைகளை முருகனுக்கு விளக்கேற்றுறது. உங்களுக்கு ஏதாவது வீடு நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததுன்னா தவறாமல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளையும் முருகனுக்கு நெய் விளக்கு ஏற்றுங்க. உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடும். கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பசங்களும் வந்துட்டாங்க. அவங்களுக்காக வீட்லேயே ஜிகர்தண்டா செஞ்சுருந்தேன். ஸோ அதையும் அவங்கள சாப்பிட வச்சு அந்த நாளை.